வணக்கம், சிவாய் நமக. இன்றைக்கி டிசம்பர் 7, 2024 காலையில் 10 o'clock ஆகுது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும், இனி வருங்காலமும் சிறப்பானதாகவே அமையட்டும். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஒரு 3-4 டேஸாக வந்து பார்த்தோன்னா என்னுடைய தம்பிக்கு ஃபீவரு, ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தோன்னா அட்மிட் ஆகியாச்சு. எனக்கும் வந்து ஃபீவர் நேற்று ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்களேன். Fever, running nose, headache, cold வந்து பார்த்தோன்னா அஃபெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, நைட் டேப்லெட் வந்து பார்த்தோன்னா போட்டு வச்சு ரெடியாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஃபீவரும் நல்லா போய் அப்புறம் இப்போ தான் வந்து பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகி இப்போ தான் வந்து ரெடியூஸ் ஆகியிருக்கு. தம்பியை வந்து பார்த்தோன்னா இப்போ ஓகே. என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, இந்த நேரம் பார்த்தா எங்கள் அம்மா இல்லை அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம். இருந்திருக்கணும், இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கணும். அவங்களுடைய அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்க அதை ஒரு ரசம் மாதிரி ஒன்று வச்சு தருவாங்க, சூப்பராக சரியாயிடும். இல்லை, ஸோ அதனால் வந்து நம்மளே பார்த்துக்கணும். கூடுதல் பொறுப்பு, கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கூடுதல் கமிட்மெண்ட்டு, கூடுதல் ப்ரெஷரு. ஏன்னா ஒருத்தர் காலியான உடனே வந்து பார்த்தோன்னா அந்த பிளேஸ் காலியான உடனே அந்த பிளேஸில் வேறு யாரும் தூக்கிட்டு போய்ட்டு நிப்பாட்ட முடியாது, நம்மளே தான் போய் நின்று ஆகணும். ஸோ நின்று என்னுடைய பிளேஸுக்கான ரோலையும் நான் ப்ளே பண்ணணும், அந்த பிளேஸுக்கான வந்து பார்த்தோன்னா ரோலையும் வந்து நான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோன்னா கமிட்மெண்ட், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோன்னா டென்ஷன், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோன்னா ஒர்க்கு, ஸோ எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வந்துருச்சு. எனவே என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்குது. அது எப்போவுமே என்னுடைய பெரிய ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறது எப்போவுமே என்னுடைய கான்ஃபிடென்ட் லெவல் தான். என்கிட்ட அது இல்லை இது இல்லை அப்படின்னு எல்லாம் தாண்டி என்கிட்டேருந்து எதை எடுத்தாலும் சரி வந்து அந்த கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து நான் குறையாமல் இருக்கேன். கான்ஃபிடென்ட் லெவலில் நான் மறுபடியும் பீக்கில் வரேன் அப்படின்னா, ஃபார்முக்கு வரேன் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்னால் எல்லா விஷயத்தையும் மறுபடியும் மாற்றிக்க வந்து பண்ண முடியும். ஒன்றுமே இல்லாமல் தான் இந்த உலகத்துக்கு நம்ம எல்லாருமே படைக்கப்பட்டு வந்தோம். போகும்போதும் வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் வந்து போக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம இங்கே பண்ண வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. We are all தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன்ஸ். நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிள் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் கரெக்டாக பண்ணணும். இது உலகம் 1008 சொல்லிகிட்டே தான் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒரு கதை ஒன்று வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தன் அவன் ஒய்ஃபோடு வந்து கழுது மலை ஏறி உட்காந்துட்டு போகணுன்னு வேறு ஊருக்கு போகணும். ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வந்து கழுது மலை ஏறி உட்காந்துட்டு வந்து போனாங்களாம். ஒரு ஊரை கிராஸ் பண்ணும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து மனசாட்சி இல்லாத வந்து பார்த்தோன்னா பாவியாக இருப்பான். ஒரு வாயில்லா ஜீவராசி மேலே வந்து பார்த்தோன்னா எருமை மாடு மாதிரி வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து உக்காந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபையும் அவ்வளோ வஞ்சிருக்காங்க, அவ்வளோ திட்டியிருக்காங்க. உடனே என்ன பண்ணோம், அச்சோச்சோ என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்களே இந்த ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் இறங்கிட்டு ஒய்ஃபை மட்டும் உட்கார வச்சுட்டு இவர் கழுதையை ஓட்டிகிட்டு வந்து பார்த்தோன்னா போகிறாரு. இன்னொரு ஊரை கிராஸ் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த ஊர் மக்கள்லாம் சொன்னாங்களாம், இவெல்லாம் எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா பாவியாக இருப்பாள், இவெல்லாம் எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா கல் நெஞ்சுக்காரியாக வந்து பார்த்தோன்னா இருப்பாள், கட்டின புருஷன் நடந்து வந்து பார்த்தோன்னா வரான், இவன் வந்து இப்படி போகிறாளே, இவெல்லாம் நல்ல பொம்பளை, இவெல்லாம் நல்ல பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாங்களே. உடனே என்னடா அது இப்படி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமு ஒய்ஃபு கீழே இறங்கிட்டான். இந்த டைமு ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா கீழே இறங்கிட்டான். ஒய்ஃப் கீழே இறங்கிட்டு வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் மேலே ஏறி உட்காந்துட்டு இன்னொரு ஊரை கிராஸ் பண்ணி போகிறாங்க. அதாவது ஒய்ஃபை வந்து நடந்து போகிறான், ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோன்னா ஏறி உட்காந்துட்டு போகிறாரு. இன்னொரு ஊரை கிராஸ் பண்ணும்போது அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க, படுபாவி குத்துக்கல் மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கான், இவன் போய் வந்து பார்த்தோன்னா கழுது மேலே ஏறி உட்காந்துட்டு போகிறான், பாவம் வந்து பார்த்தோன்னா ஒரு பொட்டை புள்ளியை நடக்க வச்சு வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு போகிறான், இவன்லாம் நல்ல சாவு வந்து பார்த்தோன்னா வருமா, இவனுக்கு போய் வந்து பார்த்தோன்னா எவன் பொண்ணு கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இப்படி கழுவி கழுவி ஊற்றுனோடனே டென்ஷன் ஆகிட்டு, என்னடா அது நம்ம ரெண்டு பேரும் கழுதில் ஏறி உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாலும் திட்டுறாங்க, சரி உன்னைய மட்டும் வந்து பார்த்தோன்னா ஏறி உட்கார வச்சுட்டு வந்தாலும் திட்டுறாங்க, இல்லை நான் ஏறி உட்காந்துட்டு வந்தாலும் திட்டுறாங்க, எதுக்கு நம்ம இந்த வம்பு எல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வந்து போய் ரெண்டு பேரும் இறங்கி நடந்து வந்து பார்த்தோன்னா போவோம், கழுதியை ஃப்ரீயாக வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதியை ஃப்ரீயாக விட்டுட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் இறங்கி நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்க. அப்படி போகும்போது இன்னொரு ஊரை கிராஸ் பண்ணுறாங்க. அந்த ஊரை கிராஸ் பண்ணும்போது அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, அட பைத்தியக்காரா, கழுதையே வந்து பார்த்தோன்னா சுமக்கிறதுக்கு தான், இவனா எம்டி கழுதியை ஓட்டிகிட்டு போகிற, ரெண்டு பேர் ஏறி உட்காந்து எவ்வளோ ஜம்முன்னு வந்து பார்த்தோன்னா போகலாம், இவன் எதுக்கு அதுக்கப்புறம் கழுதை வந்து பார்த்தோன்னா வாங்கணும், கழுதிக்கு இருக்கிற அறிவு கூட இந்த ரெண்டு கழுதிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா இல்லையே, பைத்தியக்காரன்லாம் வாழ தெரியாதவன், பொழைக்க வந்து பார்த்தோன்னா தெரியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா இப்படி திட்டினாங்களாம். செம்ம டென்ஷனாக வந்து பார்த்தோன்னா ஆகிடுச்சு. என்னடா எதை பண்ணாலும் இப்படியே வந்து பார்த்தோன்னா குறை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் அடிக்கடி இந்த கதையை நினச்சிக்குவேன். நம்ம என்ன பண்ணாலும் அதில் ஒரு குத்தங்குறையை கண்டுபிடிச்சிட்டு, எந்த ரூட்டில் போனாலும் அதில் ஒரு குத்தங்குறையை கண்டுபிடிச்சிட்டு, நம்ம என்ன பேசினாலும் வந்து பார்த்தோன்னா இது இப்படி பேசியிருக்கலாமே, அதை அப்படி பேசியிருக்கலாமே, அதை அப்படி பண்ணியிருக்கலாமே, இது இப்படி பண்ணியிருக்கலாமே, இதை ஃபஸ்ட்டே யோசிச்சிருக்கணும், இதை ரெண்டாவது யோசிச்சிருக்கணும், இதை வந்து பார்த்தோன்னா மூணாவது யோசிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்கணும், நீங்கள் இப்படி தான் பண்ணணும், நாங்கள் அப்படி தான் பண்ணணும். இந்த ஊர் உலகமே நம்ம என்ன பண்ணாலும் சரி வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை சொல்லி வந்து பார்த்தோன்னா நம்மளை டைவர்ஷனுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா ஆக்கிட்டே இருக்கும். அது இந்த உலகத்தோடைய வந்து பார்த்தோன்னா கைவந்த கலை. இவன் அந்த அந்த விஷயத்தெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. நல்லா பாருங்கள், அட்வைஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க. தம்பி நீ இந்த வழியில் போகாதப்பா, தம்பி நீ அந்த வழியில் போகணும், பாப்பா இந்த வழியில் போகாத, அந்த வழியில் வந்து பார்த்தோன்னா போகணும், இந்த வழியில் போகாத, இந்த வழியில் போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒவ்வொருத்தரையும் கேட்டு பாருங்கள், எது நல்ல வழி அப்படின்னு சொல்லிட்டு.
அவனுக்கே தெரியாது. ஏன்னா அந்த நல்ல வழி தெரிஞ்சிருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவன் அதை ஃபாலோ பண்ணி அவன் பெரிய ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகியிருப்பான்ல, அவன் பெரிய ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகியிருப்பான்ல. ஸோ என்ன அப்படின்னா, ஊர் என்ன சொன்னாலும் சரி, இந்த உலகம் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் பாட்டுன்னு உங்களுடைய ரூட்டில் போயிட்டே இருங்க. என் பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா தான், என்னை திட்டுறியா திட்டிக்கோ, இல்லை அசிங்கப்படுத்துறியா அசிங்கப்படுத்திக்கோ, அவமானப்படுத்துறியா அவமானப்படுத்துறியா, புகழ்றியா புகழ்ந்துக்கோ, என்ன சொல்கிறியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போ. ஏன்னா என்னுடைய வேலை நீ பேசுகிறத காது கொடுத்து கேட்டுகிட்டு இருக்கு, உனக்கு பதில் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கிறது கிடையாது. நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கே ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தோன்னா நீ சொல்கிறது வந்து பார்த்தோன்னா உன் பசங்களே கேட்க மாட்டாங்க அப்படின்னா, நீ பெற்றதே வந்து பார்த்தோன்னா நீ சொல்கிறது கேட்காது அப்படின்னா, உன்னைய பெற்றவங்களே நீ சொல்கிறது வந்து பார்த்தோன்னா கேட்காது அப்படின்னா, யார் என்னென்ன சம்மந்தமே வந்து பார்த்தோன்னா இல்லாத நான் மட்டும் ஏன்டா கேட்கணும், கூமுட்டை பைய இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இது என் சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளும் பொருந்தும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது பொருந்துங்களே. சேம் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், பெருசாக திங்க் பண்ணுங்கள். எனக்கு என்னென்னா ஒரு பெரிய இழப்பு, எங்கள் அம்மாவை வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மா இழந்தது என்னால் இன்னும் அக்செப்ட் பண்ணிக்க வந்து பார்த்தோன்னா முடியல. அது ஒரு பெரிய பெயின். ஸோ அதனால் நான் அப்படியே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். பட் நீங்களாம் இப்படி இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் பெருசாக திங்க் பண்ணுங்கள். பெருசாக பண்ணணும்னு வந்து பார்த்தோன்னா உங்கள் பிரெயினுக்கு ஆர்டர் கொடுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு காமன் வேலையை வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு விதி வந்தால் வந்து பார்த்தோன்னா சாகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. யோசிங்க, பெருசாக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தோன்னா யோசிங்க. ஒரு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணாலும் சரி, பங்களா வீட்டில் வாழணும், ஒரு அரண்மனையில் வாழணும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அது உங்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு, அது நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணாலும் சரி வந்து பார்த்தோன்னா செகண்ட் ஹேண்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு கார் வாங்கலாம், ஒரு 1 லட்ச ரூபாவில் ஒரு கார் ஒன்று வாங்கலாம், இல்லை 2 லட்ச ரூபாவில் கார் வாங்கலாம், 5 லட்ச ரூபாவில் கார் வாங்கலாம்னு யோசிக்காமல் வந்து பார்த்தோன்னா பெருசாக திங்க் பண்ணுங்கள். ஒரு ரோல்ஸ் ராய்ல்ஸ் வந்து பார்த்தோன்னா வாங்கணும், ஒரு இனோவா வாங்கணும், ஒரு ஃபார்ச்சுனர் வாங்கணும், ஒரு ஆடி வாங்கணும், ஒரு BMW வாங்கணும், ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து பார்த்தோன்னா வாங்கணும், இல்லை ஒரு லம்போர்கினி வந்து பார்த்தோன்னா வாங்கணும் அப்படின்றது திங்க் டிஃப்ரெண்ட். பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்கள். ஒரு ப்ரைவேட் ஜெட்டு வந்து பார்த்தோன்னா வச்சுட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்கள். ஒரு வாட்ச் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி வந்து எல்லாமே எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ண முடியுமோ அவ்வளோ பிரம்மாண்டமாக வாழ்ந்துருங்க. வாழ்ந்துட்டு இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக மாறிக்குங்க. எல்லாம் சொல்லுவாங்க வந்து பார்த்தோன்னா இது வாட்ச் என்ன சந்தோஷம் தரும், ஃபோன் என்னத்தை வந்து பார்த்தோன்னா சந்தோஷம் தரும், கார் என்ன சந்தோஷம் தரும். அதெல்லாம் சந்தோஷத்தில் ஒன்றும் தெரியாது. சந்தோஷத்தில் ஒன்றும் வந்து பார்த்தோன்னா தருமா தராதா அப்படின்லாம் செகண்டரி. ஆனால் உங்களுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லாத வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இவ்வளோ தூரம் மாறி இருக்கணும். ஸோ திங்க் டிஃப்ரெண்ட், பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ண. அது என்னவா இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா போட்டோம். சும்மா நானும் வந்து பார்த்தோன்னா பிறந்தேன், நானும் வந்து பார்த்தோன்னா கஷ்டப்பட்டேன், ஐயோ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளை வச்சு இன்றைக்கி உங்கள்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கலாம், உங்களுக்கு நிறைய கடன் இருக்கலாம், லட்சக்கணக்கில் கடன் இருக்கலாம், கோடிக்கணக்கில் கடன் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், வட்டி கட்டிகிட்டு இருக்கலாம், இல்லை இஎம்ஐ வந்து பார்த்தோன்னா கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை கடன்காரங்களாம் உங்கள் கழுத்தை வந்து பார்த்தோன்னா நெரிச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், ஐயோ அசிங்கப்படலான்னு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எப்படி வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு போட்டோம்.
இன்றைக்கி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளுக்காக வாழ போகிறீங்களா, இன் ஃப்யூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ண போகிறீங்களா அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அந்த டிசைட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதீங்க. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் யார், என்னவா ஆக போகிறீங்க, எங்கே போய் ரீச் ஆக போகிறீங்க, எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகிறீங்கன்றது நீங்கள் டிசைட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குவாரு. ஆனால் அது இன்னொருத்தர்கிட்ட அந்த பொறுப்பு தூக்கிமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு, ஐயோ இவர் சொன்னால் தான் நான் பண்ணுவேன், அவர் சொன்னால் தான் பண்ணுவேன், அவங்க சொன்னால் தான் பண்ணுவேன், இவங்க சொன்னால் தான் பண்ணுவேன்னு அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுமே. இந்த உலகத்தில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் அட்வைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணுறவங்களா அந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் சொல்கிறேன் இந்த ஒரு வார்த்தை, இது ஒரு பெரிய வேத வாக்காக வச்சுங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் அறிவுரை வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்களோ அந்த அறிவுரை பண்ணுற எல்லா கம்நாட்டிகளையும் யோசிச்சு பாருங்கள். அவனுக்கு இதே மாதிரி கனவு இருக்கா, இதே மாதிரி பெருசாக போயிருக்கானா, இல்லை பெருசாக போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கானா, உழைச்சிட்டு இருக்கானா, இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தாட் இருக்கா, பெரிய லெவலில் அவன் திங்க் பண்ணுறானா அப்படின்றத பாருங்கள். அப்படிலாம் எவனுமே திங்க் பண்ணுறவன் வந்து பார்த்தோன்னா அப்படி யாருமே திங்க் பண்ணல அப்படின்னா அவன் சொல்கிறதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது யாராக அவனால் இருந்துட்டு போட்டோம். ஸோ பெருசாக கனவு காணுங்க, பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்கள், பெருசாக வந்து பார்த்தோன்னா அச்சீவ் பண்ணுங்கள். சும்மா நான் ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டு இல்லை ஒரு 3-4 வருஷம் வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து வெளிநாடு வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு அப்படியே என் குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா அப்படியே நிப்பாட்டிடுவோம், தூக்கி நிப்பாட்டுறோம் அப்படின்னா ஒரு வெங்காயமும் வந்து பார்த்தோன்னா நடக்காது. இங்கேருந்து என்ன பண்ண முடியும், எவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்க முடியும். வெளிநாடு போங்க, செட்டில்மெண்ட் ஆகிறதுக்காக வேணால் வந்து பார்த்தோன்னா போங்க. இங்கே செட்டில்மெண்ட் ஆகிட்டு அங்கே போய் ஜாலியாக ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு அங்கே போய் 1 வருஷம் இருங்க, 6 வருஷம் இருங்க, 10 வருஷம் இருங்க, ஜாலியாக வந்து பார்த்தோன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து வாங்க. பட் அங்கே போய் வந்து பார்த்தோன்னா உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னா அது இங்கே இருக்குது, அது இங்கே இருக்குது. எப்படியா இருந்தாலும் யாரோ ஒருத்தர் பிஸ்னஸ்மேன் ஆக போகிறார், யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா இந்த லோகத்தில் இங்கே தமிழ்நாட்டில் பிறந்தவங்க மறுபடியும் யாரோ ஒருத்தர் பிஸ்னஸ்மேன் ஆக போகிறாங்க, யாரோ ஒருத்தர் சிஎம் ஆக போகிறாங்க, பிஎம் ஆக போகிறாங்க, இல்லை மினிஸ்டர் ஆக போகிறாங்க, எம்எல்ஏ ஆக போகிறாங்க. யாரோ ஒருத்தர் நீங்கள் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு கனவோட லட்சியத்தோடு வந்து பார்த்தோன்னா பிறக்குது, ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டோடு வந்து பார்த்தோன்னா பிறகு 100% அவங்க அவங்களுடைய ரீச்சை அடைய போகிறாங்க, அடைய போகிறாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் என்னவா பண்ண போகிறீங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எப்படி வந்து பார்த்தோன்னா பண்ணுவேன். நான் ட்ரை பண்ணேன், என்னாலே முடியல, அதனால் நான் பேருக்கு ஒரு கல்யாணம் வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு குழந்தை குட்டியை பெற்று போட்டு அந்த குழந்தைய மட்டும் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வெக்கமாக இல்லை? வெக்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு உங்களுக்குள்ளேயும் நீங்கள் கேட்டுங்க. நான் கேட்க மாட்டேன் உங்களை, ஆனால் உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுங்க. நீங்கள் தான் உங்களுடைய பசங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், ரோல் மாடலாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அவங்கள சாதிக்க சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னத்தை சாதித்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க அப்படின்றத அவங்கள காட்டணும். அப்பா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தேன்டா, அம்மா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா இருந்தம்மா, எல்லாம் வந்து பார்த்தோன்னா இல்லாமலே போயிடுச்சு, ஆனால் இன்றைக்கி நான் எல்லாத்தையும் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன், இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். சும்மா அதை விட்டு வந்து பார்த்தோன்னா அந்த புக்கை படித்து மோட்டிவேஷன் ஆகிறது, இல்லை இந்த வந்து பார்த்தோன்னா இவருடைய வீடியோ பார்த்து மோட்டிவேஷன் ஆகிறது, இல்லை அவருடைய வீடியோ பார்த்து மோட்டிவேஷன் வந்து பார்த்தோன்னா ஆகிறது. உங்களுடைய பசங்களுக்கு உங்களுடைய மோட்டிவேஷனை கொடுங்க, உங்களுடைய ரியல் லைஃப் மோட்டிவேஷன் வந்து பார்த்தோன்னா கொடுங்க. ஆமாம் நான் சோத்து கஷ்டப்பட்டேன்னா, ஆமாம் கஷ்டப்பட்டேன். நான் பிச்சை எடுத்தேன்னா, ஆமாம் பிச்சை வந்து பார்த்தோன்னா எடுத்தேன். நான் வலியை அனுபவிச்சேன்னா, ஆமாம் அனுபவிச்சுட்டு தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஆனால் மாற்ற முடியும், ஆனால் மாற்ற முடியும், எல்லாத்தையும் கண்டிப்பாக மாற்ற முடியும்.
ஸோ பெருசாக தான் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுங்கள், பெருசாக வந்து பார்த்தோன்னா கனவு காணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா பெருசாக ஆக முடியும். பெருசாக வந்து பார்த்தோன்னா யோசிங்க. சும்மா சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே வரவே இல்லை. நம்ம ட்ரை பண்ணுவோம், அது நடக்கவே நடக்காமல் வந்து பார்த்தோன்னா போகட்டுமே, வாழாமல் வந்து பார்த்தோன்னா போகணும். கோடிகளை பார்க்காம வந்து பார்த்தோன்னா கோடி துணி உங்கள் மேலே வந்து பார்த்தோன்னா விழக்கூடாதுன்றதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கோடிகளை பார்க்காம கோடி துணியை மேலே விழக்கூடாது அப்படின்றத வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்துக்கலாம். என்ன வந்து பார்த்தோன்னா ஆகிட போகுது, என்ன வந்து பார்த்தோன்னா ஆகிட போகுது. என்ன யாருன்னா வந்து பார்த்தோன்னா வளரக்கூடாது, என்ன கத்தி எடுத்து ஏதாவது வந்து குத்திட்டு போகிறாங்களா, இல்லை சுற்ற போகிறாங்களா, இல்லை இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா கனவு வச்சுட்ருக்கேன் அப்படின்றத பொது வழியில். இப்போ நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், பொது வழியில் நான் பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். யூடியூப்பில் என்னுடைய ஃபேஸை காமிச்சு டேட்டு டைமோடு நான் எந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கேன் அப்படின்றத சொல்லிவிட்டு வீடியோ போடுறேன். நான் இதுவாக ஆக போகிறோம் அப்படின்றத நீங்கள் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா போய் கூகுளில் போய் மருதமலை ஏகேசின்னு போட்டு பாருங்கள், நான் வருவேன். இல்லை காட் ஏகேசின்னு வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க, நான் வருவேன். இல்லை சிஎம் ஏகேசின்னு போடுங்க, நான் வருவேன். இல்லை வந்து பிஎம் ஏகேசின்னு வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா வருவேன்னு. ஸோ என்னென்னா நான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தேன். எங்கள் அம்மாவோட இழப்பு அது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, ஜீரணக்கம் வந்து பார்த்தோன்னா முடியவே இல்லை. அதனால் அப்படியே உடஞ்சி வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டு போயிருந்தேன். இப்போவும் இந்த வீடியோ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் எடுத்துகிட்ருக்கேன். இப்போவும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்ருக்கேன். காலையில் வந்து பார்த்தோன்னா எழுந்து என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அவனை ஃப்ரெஷ்அப் வந்து பார்த்தோன்னா ஆக்கிட்டு ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தோன்னா ரெடியாக வந்து பார்த்தோன்னா ஆக்கி, எனக்கும் தான் ஃபீவரு, எனக்கு தான் ஜலதோஷம், எனக்கு தான் முடியல. ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தோளில் சுமந்துட்டு ஓடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்கள், பெருசாக திங்க் பண்ணுங்கள். நாட்டை நீங்கள் ஆளணும், உங்கள் வீட்டை நீங்கள் ஆளணும். உங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்குல்ல, உங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, உங்கள் பசங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறீங்கல்ல, வட்டி கட்டுறது கஷ்டப்படுறீங்கள, இஎம்ஐ கட்டுறது கஷ்டப்படுறீங்கள, ரெண்ட் கொடுக்குறது கஷ்டப்படுறீங்கல்ல, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா கஷ்டப்படுறீங்கல்ல, கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டுட்டே வந்து பார்த்தோன்னா செத்து போக போகிறீங்கன்னா இப்போயே செத்து போயிடுங்க. இல்லை இது எல்லாத்தையும் நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மாற்றுறதுக்கு உண்டான வேலைகள் என்னவோ அதை பற்றி திங்க் பண்ணுங்கள். உங்கள் கையில் இப்போ பணம் இல்லாமல் இருக்கலாம், ஜீரோவில் இருக்கலாம், பெரிய லெவலில் கடன் பிரச்சனையில் இருக்கலாம், என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். பட் உங்களால் நீங்கள் மட்டும்தான் எழுந்துக்க முடியுமே, உங்களால் எழுந்துக்க வந்து பார்த்தோன்னா முடியும். ஜஸ்ட்டு என்னுடைய வேலை வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற வந்து பார்த்தோன்னா உங்களுடைய அந்த வேகத்தையும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபயரையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது மட்டும்தான். I am a stimulator, I am a god, I am a stimulator. So அப்போ என்னென்னா அது உங்களுக்குள்ளே நான் தூண்டி வந்து பார்த்தோன்னா விடுறேன்னு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கோவத்தையும் ஆதங்கத்தையும் உங்களுக்குள்ளே இருக்க கனவோட வெறியும் நான் தூண்டி வந்து பார்த்தோன்னா விடுறேன். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வெளியே வாங்க. உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் காரில் கூப்பிட்டு போகணுன்னு வந்து பார்த்தோன்னா நினைங்க, அதுவும் பென்ஸ் காரில் கூப்பிட்டு போகணுன்னு வந்து பார்த்தோன்னா நினைங்க, ஆடி காரில் கூப்பிட்டு போகணும், ரோல்ஸ் ராய்ல்ஸில் கூப்பிட்டு போகணும், ப்ரைவேட் ஜெட்டில் கூப்பிட்டு போகணுன்றது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். So thinking different, think different. எந்நேரமும் வந்து பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட்டாகவே வந்து பார்த்தோன்னா யோசிங்க. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், அது என்ன நினைப்பான், இது என்ன நினைப்பான், நினச்சா நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா போகிறேன்.
இப்போ எனக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடி வளர்க்குறது பல பேருக்கு பிடிக்கும். நான் முடி வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு சில பேர் பிடிக்காது. அதுக்கு அது நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவங்க இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் நல்லா இருக்குமே, ஐயோ இதுக்கு இவங்க இப்படி மேட்சிங்காக போட்டால் நல்லா இருக்குமே, அவங்க அந்த காரில் அப்போலாம் ஏன் நீ யோசிக்கிறீங்க? நீங்கள் எதை பண்ணால் உங்களுக்கு சரியாக இருக்குமோ நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க. அடுத்தவனை பார்க்க வேண்டிய அவசியமே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அடுத்தவனை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஸோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுங்கள். இந்த கட்சியில் ஜாயின் பண்ணுறாங்கல்ல, என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, அது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் சாரோடைய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஒவ்வொரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொண்டர்களும் உள்ளே போய் ஜாயின் பண்ணுறாங்களா, ஒவ்வொரு ரசிகர்களும் வந்து பார்த்தோன்னா போகிறாங்களா? அவன் கொள்கைக்காக போகிறான், இல்லை கோட்பாட்டுக்காக வந்து பார்த்தோன்னா போகிறான், இல்லை அடையாளத்தை மாற்றுறதுக்காக வந்து பார்த்தோன்னா போகிறான், இல்லை அடையாளத்தை உருவாக்குறதுக்காக போகிறான், இல்லை அமைச்சராகிறதுக்காக போகிறான், எம்எல்ஏ ஆகிறதுக்காக போகிறான், இல்லை வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒன்று எக்ஸ்ஆர் ஏதோ ஒரு பொறுப்புக்கு வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்றக்காக போகிறான், இல்லை சும்மாவே இருந்துட்டு போகணும் அப்படின்றக்காக போகிறான். எவ்ரி திங் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தோன்னா போகிறான். அப்படி போகும்போது நல்லா யோசிச்சு பாருங்கள். இருக்கிறதே தமிழ்நாட்டில் 234 தொகுதி தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. 40 எம்பி தொகுதி தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. 234 சட்டமன்ற தொகுதி, 40 வந்து பார்த்தோன்னா நாடாளுமன்ற தொகுதி, பாண்டிச்சேரியோடு வந்து பார்த்தோன்னா சேர்த்து வெறும் அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா போக்க பண்ணால் வந்து ஒரு 15 மினிஸ்டர் வரலாம், ஒரு 20 மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா வரலாம் அதிகபட்சமாகவே வந்து பார்த்தோன்னா போனால். ஏன்னா நம்மள துணை அமைச்சர் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. எல்லாமே டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா அமைச்சர் பெருமக்கள் மட்டும்தான். 10லேருந்து 15 அமைச்சர், 20 அமைச்சர் அதிகபட்சமாக. ஸோ அப்போ கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா 234 தொகுதியோடு வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு 40 வந்து பார்த்தோன்னா எம்பி, அதுக்கப்புறம் ஒரு 15 வந்து பார்த்தோன்னா மினிஸ்டர், 15லேருந்து ஒரு 20 மினிஸ்டர், இந்த மாதிரி முக்கியமான பொறுப்புன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணால் அதிகபட்சம் ஒரு 400 பொறுப்புகள் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அப்போது அந்த கட்சியில் 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 3 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 1 கோடி தொண்டர்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்காங்களா. 1 கோடியில் 2 கோடி தொண்டர்களை வெறும் 400 பேர் மட்டும்தான் செலக்ட் ஆக போகிறாங்க, எலெக்ட் ஆக போகிறாங்க. அப்போ எவ்வளோ கான்ஃபிடென்ட்டில் போகிறாங்க? 2 கோடியில் 400 பேர் அப்படின்றது எவ்வளோ பெரிய பர்சன்டேஜ். அவன் எவ்வளோ பிலீவ் வந்து பார்த்தோன்னா பண்ணுறான். கண்டிப்பாக நான் எம்எல்ஏ ஆகிடுவேன், இன்றைக்கி இல்லைனாலும் சரி, அடுத்த 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு, 30 வருஷம் கழிச்சு, இல்லை 40 வருஷம் வந்து பார்த்தோன்னா கழிச்சு நான் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஆகிடும். அவ்வளோ கான்ஃபிடண்ட்டோடு வந்து பார்த்தோன்னா ஓடுறான். இல்லை, ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அந்த வெறியும் வேகமும் வந்து பார்த்தோன்னா ஒரு சாமானிய மனிதனுக்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா வரணும். அவன் திங்க் பண்ணுவான், நான் இப்போ கஷ்டப்படுறேன், என்கிட்ட பணம் கிடையாது, என்கிட்ட கார் கிடையாது, கட்சி மீட்டிங் போகிறதுக்கு காசு வந்து பார்த்தோன்னா கிடையாது, கரவேட்டி கட்டுறதுக்கு காசு கிடையாது, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போகிறோம். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் சைரனை வச்ச காரில் வந்து பார்த்தோன்னா போவோம், அமைச்சர் ஆகிடுவேன், எம்எல்ஏ ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அவன் திங்க் பண்ணுறான்ல. அப்படி எம்எல்ஏவும் அமைச்சராகவும் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டா அடுத்த 10 தலைமுறைக்கு 20 தலைமுறைக்கு தேவையான சொத்தை நான் ஓல் பண்ணியாச்சும் சம்பாரித்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அதே வெறியோடு ஓடி இன்றைக்கி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மினிஸ்டருடைய சொத்தும் எடுத்து பாருங்கள், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்எல்ஏவோட சொத்தும் வந்து பார்த்தோன்னா எடுத்து பாருங்கள். உங்கள் அப்பா அம்மா கிட்டே போய் கேட்டு பாருங்கள், இல்லை உங்கள் தாத்தா பாட்டி கிட்டே கேட்டு பாருங்கள், அதுக்கு முன்னால் அவங்க என்னவா இருந்தாங்க, அவங்களுடைய நிலைமை என்னவா வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு, இப்போ எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். கடைசி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அவங்கள வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா சாக போகிறீங்க அப்படின்னா அதை விட நம்ம இப்பயே செத்து போயிடலாம்.
நம்மளும் நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா பிள்ளைகளுடைய வந்து பார்த்தோன்னா வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னா திங்க் பண்ணி தான் ஆகணும். பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்க. ஒரே நாளில் மாறிடணும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒரே நாளில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் மாற்றவும் வந்து பார்த்தோன்னா முடியும். ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா மாறுங்க. பெருசாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணுங்கள். பெருசாக வந்து பார்த்தோன்னா யோசிங்க. கொள்ளை அடிக்கணும், ஊழல் பண்ணி கொள்ளை அடிக்கணும் இவங்க முடிவு பண்ணுறாங்கல்ல. இவங்களாம் வந்து பார்த்தோன்னா 5 கோடி 10 கோடி அடிக்கிறாங்க, 100 கோடி 200 கோடி 1000 கோடி 2000 கோடி வந்து பார்த்தோன்னா அடிக்கிறாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இவ்வளோ பெருசாக திங்க் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா சாமானிய மனிதர்கள் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா திங்க் பண்ணிவிட்டு வாழ்க்கையை கெடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போகணும். ஸோ அப்போ திங்க் பண்ண வேண்டிய ஒரே ஒரே ஒரு விஷயங்கள், பெருசாக திங்க் பண்ணுங்கள், பெருசாக யோசிங்க, பெருசாக வந்து பார்த்தோன்னா செயல்படுங்க. அது நடக்காமல் போனாலும் கவலையே கிடையாது. ஊர் சொல்லிகிட்டே இருக்கும், உலகம் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும். அதை பண்ணாத, இதை பண்ணு, இப்படி பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா யாரும் அவ்வளோ பெரிய ஞானியும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அட்வைஸ் பண்ணுற வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய பொசிஷனில் உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், உட்கார்லையும் நம்மளுக்கு டீச்சிங் லைனில் வந்து பார்த்தோன்னா கற்றுக் கொடுத்துருப்பாங்க, பிஸ்னஸ் பற்றி நல்லா கற்றுக் கொடுத்துருக்கலாம், இல்லை லாவை பற்றி கற்றுக் கொடுத்துருக்கலாம், இல்லை யாரும் டீச்சர்ஸில் எல்லாமே கொடுத்தான். பட் அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி வந்து அவங்க எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத யோசிக்கணும். ஸோ இங்கே எல்லா விஷயங்களும் சரி வந்து யார் என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க லைஃப்பில் எப்படி லிஃப்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். எனக்கு இருந்த கோவமே வந்து பார்த்தோன்னா அதுதான். என் ஊர் யாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரியாது. என் ஊர் தமிழ்நாட்டில் இருக்க பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரியவே தெரியாது. திருவண்ணாமலை வந்து பார்த்தோன்னா தெரியாது. கோயம்புத்தூர்னால் வந்து பார்த்தோன்னா பல பேருக்கு தெரியாமலே வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிய வந்து பார்த்தோன்னா வருது. எல்லாருக்கும் தெரிய வந்து பார்த்தோன்னா வருது. ஸோ தெரியப்படுத்துங்க. நான் கோயம்புத்தூர்காரன் தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆனால் நான் தமிழ்நாட்டுக்காரன், திருவண்ணாமலைக்காரன் மட்டும் கிடையாது. நான் தமிழ்நாட்டுக்காரன். நான் இந்தியாவுக்கு வந்து பார்த்தோன்னா சொந்தமான, நான் உலகத்துக்கு வந்து பார்த்தோன்னா சொந்தமானவன். ஸோ அதனால தான் symbol of the world AKG, symbol of the world AKG Siddhartha Abhimanyu வந்து பார்த்தோன்னா உலகத்தோடைய அடையாளம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அந்த தாட்டோடு வந்து பார்த்தோன்னா போனேன். என்ன நான் போன ஸ்பீடுக்கு வந்து பார்த்தோன்னா இறைவன் எனக்கு பல விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா அந்தந்த டைமில் தூக்கி கொடுத்துருந்தார் அப்படின்னா ஓகே. இப்போவும் நான் அப்படி தான் போனேன். செம்ம ஸ்பீடில் போயிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பெரிய பிரேக்கை போட்டு ஒரு வந்து எங்கள் அம்மாவுடைய ஹாஸ்பிட்டல் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய டெத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதத்தை டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டார். அந்த 4 மாதத்தை வந்து பார்த்தோன்னா ஆஃப் பண்ண உடனே என் ஸ்பிரிச்சுவலை பார்த்து பயந்து வந்து தொடர் நடுங்கி வந்து உற்சாக போகிற கண்டிஷனில் வந்து பார்த்தோன்னா இருந்த பல கூமுட்டைகள்லாம் வந்து பார்த்தோன்னா தைரியம் அதிகமாக வந்து பார்த்தோன்னா வந்துடுச்சு. ஸோ நான் திரும்ப வந்து பார்த்தோன்னா இப்படி வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஸ்பிரிச்சுவலால் வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயங்களும் மாற்றி அமைக்க முடியும்னு சொல்லிட்டு நான் வருவேன். நீ கீழே கமெண்ட்டை என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணிக்கோ. இந்த யாரோ ஒருத்தர், இந்த யாரோ ஒருவன் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. என்ன கமெண்ட்? அஷ்டமா சித்திகளை பேசிட்டு வந்து பார்த்தோன்னா இப்படி புலம்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஐயோ லூசு பையிலே, நான் அஷ்டமா சித்திகளை இன்னும் ரிசீவ் பண்ணல. அப்படி ரிசீவ் பண்ணால் வந்து பார்த்தோன்னா உனக்குலாம் உட்காந்து கமெண்ட் வந்து பார்த்தோன்னா போட்டிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு உன் பேரை வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு சேனல் ஆரம்பி, உன் ஃபேஸை காட்டி வந்து பார்த்தோன்னா கமெண்ட் வந்து பார்த்தோன்னா போடு. சும்மா நானே ஏதோ இப்போ வந்து பார்த்தோன்னா போகிற போக்கில் வந்து பார்த்தோன்னா புறம்போக்குத்தனமாக ஒரு கமெண்ட் வந்து பார்த்தோன்னா போடுறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த புறம்போக்குத்தனமாலாம் கமெண்ட் போட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, இல்லை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே வந்து பார்த்தோன்னா இரு. ஏன் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோன்னா எங்கே போயிருந்தீங்க? எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தோன்னா நல்லது பண்ணலாம், பெருசாக வந்து பார்த்தோன்னா பண்ணலாம், ஸ்பிரிச்சுவலாக வந்து பார்த்தோன்னா போகலான்னு சொல்லிட்டு போட்டால் அவன்கிட்ட தான் வந்து பார்த்தோன்னா வந்து நொட்டுவீங்க.
அதானே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய அதிகபட்சம் ஒழுங்கான அடையாளத்தை, உண்மையான அடையாளத்தை வச்சு வந்து பார்த்தோன்னா கமெண்ட் போட்டோன்னா ஓகே, நீ அது உண்மையான வந்து பார்த்தோன்னா ஒரு ஆம்பளைத்தனம், ஒரு கட்ஸு, ஓகே உனக்கு உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா ஒரு தைரியம் இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லலாம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கல, நான் இருக்கிற சிஎம்லேருந்து பிஎம்லேருந்து வந்து பார்த்தோன்னா எல்லா பொறுப்புக்கும் போகணும்னு ஓப்பனாக சொல்லிகிட்டு இருக்கல, எல்லாருமே என் வீடியோ பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது மத்திய உளவுத்துறையில் வந்து பார்த்தோன்னா இருந்து மாநில உளவுத்துறையில் வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப நெருக்கமானவங்க, முதலமைச்சருக்கு வேண்டப்பட்டவங்க முத கொண்டு வந்து பார்த்தோன்னா பார்த்துட்ருக்காங்க அப்படின்றத நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்ல. ஏன் அந்த மாதிரி உங்களால் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியல? இப்போ அதுக்கே தைரியம் வந்து பார்த்தோன்னா இல்லாதவங்க என் வீடியோக்கு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தோன்னா போட்டு எந்த நெகட்டிவும் வந்து பார்த்தோன்னா என்னை எதுவுமே வந்து பார்த்தோன்னா நீ காரி துப்புனாலும் சரி எனக்கு பிரச்சனையே கிடையவே கிடையாது. என்னை அசிங்கப்படுத்தினாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, என்ன வந்து என்னைய ஊழல் பண்ணிட்டான், இல்லை அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் நான் எதுக்குமே ஃபீலே பண்ணவே மாட்டேன். காரணம் என்னென்னா என்னுடைய இலக்கு ரொம்ப ரொம்ப பெருசு, என்னுடைய இழப்பு அதை விட வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்னுடைய இலக்கும் ரொம்ப பெருசு, எங்கள் அம்மாவோட இழப்புன்றது ரொம்ப பெருசு. எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் தூக்கி குழி தோண்டி வந்து பார்த்தோன்னா போச்சு வச்சாச்சு. ஸோ எதுக்காக இதெல்லாம் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் உங்களுக்கான கோலில் ஓடிட்டே இருங்க, உங்களுக்கான கோலில் ஓடிட்டே இருங்க. பெருசாக திங்க் பண்ணுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தோன்னா அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா அப்பா இழந்திருக்கீங்களா, உட்காந்து அழுவுங்க. என்ன டம்மில் உட்காந்து அதுக்காக உட்காந்து அழுங்க, நல்லா உட்காந்து அழுங்க. காசு இல்லைன்னு உட்காந்து அழுவாதீங்க, பணம் இல்லைன்னு உட்காந்து அழுவாதீங்க, வட்டி கட்ட முடியலன்னு வந்து பார்த்தோன்னா உட்காந்து அழாதீங்க, இஎம்ஐ கட்ட முடியலன்னு உட்காந்து அழாதீங்க, ரெண்ட் கட்ட முடியலன்னு உட்காந்து வந்து பார்த்தோன்னா அழாதீங்க, டியூ கட்ட முடியல அதை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உட்காந்து அழாதீங்க. ஏதோ ஒரு உயிரை இழந்திருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா உட்காந்து அழுங்க. எங்கள் அம்மா அப்பா இல்லை, என் ஹஸ்பண்ட் இல்லை, ஒய்ஃப் இல்லை, பசங்க வந்து பார்த்தோன்னா இல்லை அப்படின்னு உட்காந்து வந்து பார்த்தோன்னா அழுங்க. அது கரெக்டு, அது லாஜிக்கு, அது உணர்வுகள் சம்மந்தப்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். ஆனால் அதை விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இதில் இந்த சில்லித்தனமான ஒரு ரீசனுக்காகலாம் உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காதீங்க. எழுந்து ஓடுங்க. சும்மா உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் கண்ணை காசிக்கிட்டு அழுதுட்டு என்னால் முடியல, இப்படி லாக் பண்ணிட்டாங்க, அப்படி லாக் பண்ணிட்டாங்க, அப்படி ஆகிப்போச்சு, இவ்வளோ கடன்காரன் ஆகிட்டான், அவ்வளோ வந்து பார்த்தோன்னா ஆகிட்டேன், யார் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ஓடி போய் வந்து பார்த்தோன்னா சாதிக்கிற வேலையை வந்து பார்த்தோன்னா பாருங்கள். சும்மா உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா புலம்பி தள்ளிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காதிங்க. கோடிகளில் வந்து பார்த்தோன்னா சம்பாதிங்க, கோடிகளில் வந்து பார்த்தோன்னா சம்பாதிங்க. அரசியல்வாதி சம்பாதிக்கல, ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனும் வந்து பார்த்தோன்னா சம்பாதிக்கல. இதில் எத்தனை பேர் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்ட் ஐடியை வந்து பார்த்தோன்னா கட்டிட்டு வந்து இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள். இந்த அரசியல்வாதிகள் ஏன் பினாமிகளை வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதிகள் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா இல்லையா, இங்கே இருக்கிற பெரிய பெரிய காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து பார்த்தோன்னா இருந்து பெரிய பெரிய மால்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோன்னா ஊழல் பண்ணி சம்பாரித்து அதுக்கு ஒரு பினாமி உருவாக்கி அதில் வாழ்ந்துட்டு இருக்க எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் ஏன் கஷ்டப்படணும், நீங்கள் மட்டும் எதுக்குமா கஷ்டப்படணும்? உங்களுடைய கடத்தை நினச்சி, உங்களுடைய சோகத்தை நினச்சி, உங்களுடைய இயலாமையை நினச்சி எதுக்குமா நீங்கள் கஷ்டப்படணும்? அவங்களே வந்து பார்த்தோன்னா வாழும்போது அவங்களுக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு வாழ்க்கை கிடைக்கும்போது யோசிங்க. 2 கோடி தொண்டர்களில் 4 பேர் 400 கோடி பேர் சாரி 400 பேருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா ஒரு பொறுப்பு கிடைக்க போகுதுன்ற அந்த நம்பிக்கையோடு அவங்க ஓடுறாங்க அப்படின்னா அவங்கள ஓட முடியாதா?
பெருசாக யோசிங்க, பெருசாக வந்து பண்ண திங்க் பண்ணுங்க. உட்காந்து புலம்பிட்டுலாம் இருங்க. அசிங்கப்படுத்துவாங்க தான், கடை இல்லை தான், கடன் பிரச்சனை வந்து பார்த்தோன்னா இருக்கும், வலிகள் இருக்கும், எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டே இருந்தால் சரியாயிடுமா என்ன? யோசிங்க பெருசாக. யோசிச்சுட்டு பெருசாக பண்ணுறதுக்கு உண்டான வழியை வந்து பார்த்தோன்னா பாருங்கள். இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வந்து பார்த்தோன்னா ரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன தகுதி வந்து பார்த்தோன்னா இருக்கலாம் கேட்கவே கேட்காதீங்க. ஒரே ஒரு தகுதி இருக்குது. நான் அப்படி தான் ஒன்றுமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உருவாக்கி, ஒன்றுமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உருவானேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினேன். கடைசியாக எங்கள் அம்மாவோட இறப்பு வந்து பார்த்தோன்னா அந்த சாம்ராஜ்யத்தை அப்படியே டோட்டலாக சரித்து உட்கார வந்து பார்த்தோன்னா வச்சிருச்சு. ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இந்த டேட்டில் போடுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா போடுறேன். இந்த டிசம்பர் 2024 இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா போடுறேன். ஒருவேளை இன்னிலேருந்து வந்து பார்த்தோன்னா இன்னொரு 10 வருஷத்துக்கு, 5 வருஷமோ இல்லை வந்து 3 வருஷமோ இல்லை 6 வருஷமோ இல்லை 30 வருஷமோ 40 வருஷமோ 100 வருஷமோ வந்து பார்த்தோன்னா கழித்து யாரோ ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்து இது மூலிமா உங்களுடைய லைஃப்பையும் உங்களுடைய ஒட்டுமொத்தம் தலைமுறையும் வந்து பார்த்தோன்னா மாற்றினீங்க அப்படின்னா கெத்த காலரை தூக்கி விட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லுவேன், ஓகே எனக்கு இந்த தகுதி வந்து பார்த்தோன்னா இருக்குது, I'm a stimulator அப்படின்றது. ஓகே குட், ஓகே வாழ்த்துக்கள். பெருசாக வந்து பார்த்தோன்னா யோசிங்க, பெருசாக சம்பாதிங்க, பெருசாக சம்பாதிக்கணும், எல்லாம் சம்பாரித்து முடியுங்க. என்னுடைய ஆசையும் வந்து பார்த்தோன்னா தான் பெருசாக வந்து பார்த்தோன்னா சம்பாதிங்க. பெருசாக சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளான வாழ்க்கையை வாழுங்க. எடுத்தோடனே சிம்பிளான வாழ்க்கை வாழணுன்ற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சிம்பிளான வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா வாழுங்க. எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா சிம்பிளான வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா வாழாதீங்க. ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஒன்று வயிறு எம்டியாக இருக்கணும், ஒன்று ஃபாஸ்டிங்காக இருக்கலாம், இல்லை சோறு இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். சரியா? ஃபாஸ்டிங் வந்து பார்த்தோன்னா இருங்க, சோறு இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்காதீங்க. ஃபாஸ்டிங் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸில் இருக்கும். டைனிங் டேபிள் எல்லா ஐட்டங்களும் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நீங்கள் பசியோடு இருக்கீங்கன்னா அது உங்களுடைய குறிக்கோள். ஆனால் பசியோடு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய இயலாமை. இயலாமையை வந்து பார்த்தோன்னா மாற்றுங்க, வாழ்க்கை தானாக வந்து பார்த்தோன்னா மாறி. Wish all the very best. உட்காந்துருக்காது, எழுந்து ஓடு, ஜெயிச்சு வந்து பார்த்தோன்னா காட்டு. உனக்கு நீ ஜெயிச்சு வந்து பார்த்தோன்னா காட்டு. அப்போ தான் நீ வாழ்க்கையில் உருப்படுவோம். உன் பசங்க வந்து பார்த்தோன்னா உன்னை பிலீவ் பண்ணுவாங்க. சும்மா காரணங்களை சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காது. வாழ்த்துக்கள், ஆல் the best.